ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலில் இருந்து வாசகம் அதிகாரம் பதிமூன்று வசனங்கள் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி மூன்று வரை அந்நாட்களில் பவுல் பிசிதியாப்பில் உள்ள அந்தியோக்கியாவுக்கு வந்தபோது அவர் தொழுகை கூடத்தில் கூறியது சகோதரரே ஆபிரகாமின் வழிவந்த மக்களே இங்கு இருப்போருள் கடவுளுக்கு அஞ்சி நடப்போரே இந்த மீட்பு செய்தி நமக்குத்தான் அனுப்பப்பட்டுள்ளது எரிசலேமில் குடியிருக்கும் மக்களும் அவர்களுடைய தலைவர்களும் அம்மீட்பரை அறியவில்லை ஓய்வு நாள் தோறும் வாசிக்கப்படும் இறைவாக்கினரின் வார்த்தைகளை கேட்டும் அவற்றை புரிந்து கொள்ளவில்லை ஆயினும் அவருக்கு அவர்கள் தீர்ப்பளித்த போது அவ்வார்த்தைகள் நிறைவேறின சாவுக்குரிய காரணம் எதுவும் அவரிடம் இல்லாதிருந்தும் அவரை கொல்ல அவர்கள் பிலாத்திடம் கேட்டார்கள் மறைநூரில் அவரை பற்றி எழுதியுள்ள அனைத்தையும் அவர்கள் செய்து முடித்தார்கள் பின்பு அவரை சிறுவையில் இருந்து இறக்கி கல்லறையில் வைத்தார்கள் ஆனால் இறந்த அவரை கடவுள் உயிரோடு எழுப்பினார் அவர் கலிலேயாவிலிருந்து தம்முடன் எரிசலேம் வந்தவர்களுக்கு பல நாள்கள் தோன்றினார் அவர்கள் இப்போது அவர் தம் சாட்சிகளாக மக்கள் முன் விளங்குகிறார்கள் இயேசுவை கடவுள் உயிர்த்தள செய்ததன் வழியாக மூதாதையருக்கு அளித்த வாக்குறுதியை அவர்கள் பிள்ளைகளாகிய நமக்கென நிறைவேற்றினார் இதுவே நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கும் நற்செய்தி இது பற்றி இரண்டாம் திருப்பாடலில் நீரே என் மகன் இன்று நான் உம்மை ஈன்றெடுத்தேன் என்று எழுதப்பட்டுள்ளது இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி நற்செய்தி வாசகம் வழியும் உண்மையும் வாழ்வும் நானே ஜோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினான்கு வசனங்கள் ஒன்றில் இருந்து வரை அக்காலத்தில் ஜேசு தம் சீடரை நோக்கி கூறியது நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம் கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என் தந்தை வாழுமிடத்தில் உறைவிடங்கள் பல உள்ளன அப்படி இல்லையெனில் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்யப் போகிறேன் என்று சொல்லியிருப்பேனா நான் போய் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்த பின் திரும்பி வந்து உங்களை என்னிடம் அழைத்துக் கொள்வேன் அப்போது நான் இருக்கும் இடத்திலேயே நீங்களும் இருப்பீர்கள் நான் போகும் இடத்திற்கு வழி உங்களுக்கு தெரியும் அப்போது தோமா அவரிடம் ஆண்டவரே நீர் எங்கே போகிறீர் என்றே எங்களுக்கு தெரியாது அப்படி இருக்க நீர் போகும் இடத்துக்கான வழியை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்ள இயலும் என்றார் ஏசு அவரிடம் வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என் வழியாய் அன்று எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்றார் இது கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ் புனித பவுல் தனது முதல் கூதிரை பயணத்தின் போது பிசிதியாவில் உள்ள அந்தியோக்கியா என்ற நகருக்கு சென்றார் ஓய்வு நாளன்று அங்குள்ள யூதர்களது தொழுகை கூடத்திற்கு சென்றார் அங்கு யூதர்களது வழக்கத்தின்படி திருச்சட்ட நூல்களிலிருந்தும் இறைவாக்கு நூல்களிலிருந்தும் வாசகங்கள் வாசிக்கப்பட்டன அதன் பின்பு பவுல் எழுந்து இயேசுவை பற்றிய செய்திகள் அனைத்தையும் சொல்லிவிட்டு திருச்சட்ட நூல்களிலும் இறைவாக்கு நூல்களிலும் முன்னறிவிக்கப்பட்டவை இயேசுவில் நிறைவேறின செய்தியை பிரிவில் வாசிக்கின்றோம் இன்றைய முதல் வாசகம் இப்பிரிவில் இருந்து எடுக்கப்பட்டுள்ளது இயேசுவில்தான் யூதர்களது மறை நூல் நிறைவு வருகிறது என்பதையே புனித பவுல் தான் சென்ற இடமெல்லாம் எடுத்துச் சொன்னார் எனவேதான் கிறிஸ்துதான் திருச்சட்டத்தின் நிறைவு என்று சொன்னார் ரோமையர் பத்து நான்கு இதே செய்தியை புனித அகஸ்தினார் வேறுவிதமாக சொன்னார் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டில் முழுமை பெறுகிறது என்று அன்புக்குரியவர்களே எவ்வாறு இயேசு திருச்சட்டம் மற்றும் இறைவாக்கு நூல்களின் நிறைவாக இருக்கின்றாரோ அவ்வாறே மனித வாழ்வின் நிறைவுமாக அவர் இறைக்கின்றார் நம் மாநில வாழ்வு குறைவுபட்ட ஒன்றாக இருப்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று இந்த குறைவுபட்ட மாநில வாழ்வை நிறைவாக்குவதற்கு நாம் ஏராளமான முயற்சிகளை மேற்கொள்கின்றோம் நாம் தேடல்கள் அனைத்தும் இதற்கானவையே நாம் தேடுவது பொருளாதாரமாக இருந்தாலும் சரி அல்லது பதவியாக இருந்தாலும் சரி அல்லது புகழாக இருந்தாலும் சரி அல்லது உறவாக இருந்தாலும் சரி அல்லது கடவுளாக இருந்தாலும் சரி இவை அனைத்துமே குறைவுபட்ட வாழ்வை நிறைவாக்குவதற்காக முழுமையாக்குவதற்காக நாம் மேற்கொள்ளும் முயற்சிகளே ஆனால் மேற்கண்டவற்றில் எது நம் வாழ்வை முழுமைப்படுத்தும் எது முழுமைப்படுத்தாது என்ற தெளிவின்மை இருப்பதால் தான் நமக்கு உண்மையான நிறைவை கொடுக்க முடியாத காரியங்களை எல்லாம் நாம் தேடி அலைந்து கொண்டிருக்கிறோம் வாழ்நாள் முழுவதும் தேடி ஓடிக்கொண்டு எவ்வளவோ காரியங்களை அடைந்தாலும் நிறைவின்மை நம்மை வாழ்நாளின் இறுதி வரை தொற்றிக்கொண்டே இருக்கின்றன இன்றைய நற்செய்தியில் இயேசு நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம் கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்கிறார் உள்ள கலக்கம் என்பது குறைவுபட்ட மனநிலையின் வெளிப்பாடு இப்படிப்பட்ட குறைவுபட்ட மனநிலையை கடவுள் மீது கொள்ளும் நம்பிக்கையின் வழியாகவே சரிப்படுத்த முடியும் என்பதை இயேசு சுட்டிக்காட்டும் செய்தியாக இருக்கின்றது அன்புக்குரியவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அமெரிக்காவில் அதிகமாக ஐக்யூ என்பதை பற்றி பேசினார்கள் அறிவு முதிர்ச்சி அறிவு மகிழ்வுக்கும் நிறைவுக்கும் உயர்நிலைக்கும் போவதற்குமான ஆதாரம் என்று அப்பொழுது அதிகமாக சொல்லப்பட்டது ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் டேனியல் கோல்மேன் போன்றவர்கள் வாழ்வின் நிறைவுக்கு அறிவு முதிர்ச்சி மட்டும் போதுமானது அல்ல உணர்வு முதிர்ச்சி அல்லது மெச்சுரிட்டி அவசியமானது என்பதை வலியுறுத்தினார்கள் கோல்மேன் தன்னுடைய இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்கின்ற புத்தகத்தில் அறிவு முதிர்ச்சி இருந்தும் உணர்வு முதிர்ச்சி இல்லாதன் காரணமாக அதாவது உணர்வுகளை சரியான முறையில் கையாளத் தெரியாதன் காரணமாக வாழ்க்கையில் வீழ்ந்தவர்களை பற்றிய ஒரு பெரிய பட்டியலையே தருகின்றார் ஆனால் தற்போது இன்னும் ஒருபடி மேலே போய் ஒரு மனிதனது வாழ்வில் அறிவு முதிர்ச்சியும் உணர்வு முதிர்ச்சியும் இருந்தால் மட்டும் வாழ்க்கை முழுமையாகிவிட முடியாது மேற்கண்டவற்றோடு எஸ்கியூ அவசியமானது என்கின்றனர் எஸ்கியூ என்றால் ஸ்பிரிச்சுவல் கோஷியன் அதாவது ஆன்மீக முதிர்ச்சி ஆன்மீக முதிர்ச்சி என்பது தன்னையும் தாண்டி சக்தி சக்தியாகிய கடவுளோடு தொடர்பு கொள்ளக்கூடிய திறன் அல்லது தன்மையாகும் எனவே நம் வாழ்க்கையில் இந்த ஐக்கிய இன்டெலிஜென்ஸ் கோஷியன்ஸ் மட்டும் போதுமானதல்ல அல்லது ஈக்யூ என்று சொல்லப்படுகின்ற இமோஷனல் கோஷியன்ஸ் மட்டும் போதுமானது அல்ல அதையும் தாண்டி இருக்கிற இந்த ஸ்பிரிச்சுவல் கோஷியன் அதாவது ஆன்மீக முதிர்ச்சியை தேடுகின்ற பொழுது வாழ்வு முழுமையாகும் என்பதே நமக்கு சொல்லப்படக்கூடிய செய்தியாக இருக்கின்றது ஜெபம் இறைவா வாழ்வின் முழுமையை சரியான இடத்தில் தேடவும் அத்தேடலை சரியான திசையில் வைத்துக் கொள்ளவும் வரந்தாரும் ஆமேன் கலங்காதே மகளே உள்ளம் கலங்காதே உள்ளம் கலங்காதே மகளே உள்ளம் கலங்காதே இடத்தில் உறைவிடங்கள் இல்லை என்றால் நான் ஏற்பாடு செய்கின்றே தந்தையிடத்தில் உறைவிடங்கள் பாடு நானே நானி என் வழியாயி எவரும் தந்த இடம் வருவதில்லை வழியும் உண்மையும் வாழ்வும் நாணிக்கு எவரும் தந்தையிடம் வருவதில்லை தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீளம் விடு இருப்பதை நீ நம்பிடு உள்ளம் கலங்காரே நீ